உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள அன்பையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்தான் உனக்காக படைக்கப்பட்ட உயிரான உறவு. இதை நீ நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீரென தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் விரைவில் நிகழப்போகிறது என் குழந்தையே. வெயில் அடிக்கிறது என்று நிழலுக்காக மரத்தடியில் ஒதுங்கினால் மரம் முறிந்து மேலே விழுவது போல எல்லா இடங்களிலும் துரதிருஷ்டம் உன்னை துரத்துகிறது. நமது தேவைகளும் ஆசைகளும் நம்மை இப்படிப்பட்ட நிலைக்கு இழுத்து சென்றுவிட்டது. இதனால் நாம் சிக்கலில் சிக்கிக் கொண்டோம். விதியை நொந்து கொள்வானேன்? மதி சரியாக இருந்திருந்தால் இந்த கதிக்கு ஆளாகி இருக்க வேண்டிய அவசியமில்லையே. குழந்தையே, உனக்கு இளைப்பாறுதல் என்பதே இல்லை. எந்த பக்கத்திலிருந்து எப்போது திகில் தரும் நிகழ்வுகளும் செய்திகளும் வருமோ என்கின்ற பயம் உன்னை சூழ்ந்து இருக்கிறது. உறவினர்களோ வாழ்வில் பொறுப்பற்றவர்களாக நடந்து கொண்டு இதோ உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்கள். உன் கண்ணீரின் வலிமை அவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. இதோ நான் சீரழிந்து நிற்கும் உன் வாழ்க்கையை மாற்ற உன்னை தேடி வந்திருக்கிறேன். வெகு காலமாக நான் உன் பக்தியைக் கண்டு வியந்து மெச்சி வருகிறேன். நான் அன்பும் கருணையும் இரக்கமும் உருக்கமும் உள்ளவள் என்று உன்னால் கொண்டாடப்படுவேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள் என்று நினைக்காதே. உனக்கு தகுதி உள்ளதால் மட்டுமே கடவுள் உன்னிடம் கொடுக்கிறார். நீ இன்றைக்கு நலமோடு இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த வராகித்தாயான நான் தான். என்னுடைய பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. இயற்கையாலும் விதியாலும் மனிதர்களாலும் அமானுஷ்ய கிரகங்களாலும் உனக்கு எப்போதும் ஆபத்து காத்திருக்கிறது. இவைகள் அனைத்தும் எந்த நிலையிலும் உன்னை அண்டாமல் கஷ்டங்கள் தராமல் இருக்க நான் உன்னை எப்போதும் கவசம் போல பாதுகாப்பேன். உன் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. அது எப்போதும் உன் நாவிலும் மனதிலும் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவான். என் பெயரை நித்திய பாராயணமாக சொல்லிக்கொண்டே இரு. நானே உனது கவசமாக அரவணைத்து காப்பேன். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடித்தான் வருகிறார்கள். எல்லோரும் கஷ்டங்களை அனுபவித்தே வாழ்வதும் இல்லை, சந்தோஷம் மட்டுமே அனுபவித்து வாழ்வதும் இல்லை. துன்பங்கள் எவ்வளவு வந்தாலும் அதை மனதிற்குள் எடுத்து செல்லாதே, வலிக்கும். சந்தோஷம் எவ்வளவு வந்தாலும் அதை தலைக்கு எடுத்து செல்லாதே, அது தலைக்கணத்தை கொடுத்து குனிய வைக்கும். உப்பும் சர்க்கரையும் பார்க்க ஒரே நிறம்தான், ஆனால் அதன் சுவை மாறுபடுகிறதல்லவா?
அதே போலத்தான் இன்பமும் துன்பமும் இரண்டும் ஒன்றே. ஆனால் அதன் விளைவுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் சுவை. அதனால் எதையும் மனதிற்குள் வைத்து புழுங்காதே. அது உன்னை மேலும் மேலும் அழுத்தத்தான் செய்யும். உன்னை நிம்மதியாக வாழ விடாது. அதனால் என்றும் என் பிள்ளையான நீ நிம்மதியோடு இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். நிச்சயம் நல்ல வாழ்க்கையை உனக்கு அமைத்து தருவேன் குழந்தையே. உன் எதிர்காலம் பொற்காலமாக அமையும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா நீ? வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ என்றைக்காவது யோசித்து இருக்கிறாயா? அப்படி நீ யோசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுப்பையும் வெறுமையையும் நீ உணர்ந்திருக்க மாட்டாயே. வாழ்க்கையில் நினைத்தது எல்லாம் கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையின் சுவை எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் யோசித்துப்பார். நீ நினைப்பவையெல்லாம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவைகள் எல்லாம் உன் வசம் கிடைத்தால் நீ நிச்சயம் திருப்தி அடைவாய். ஆனால் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு அது பாதகமாக இருக்கும் என்ற யோசனையே உனக்கு வராது. நீ என்று உன் விருப்பங்கள், உன் கனவு, ஆசை, லட்சியம் என்று வாழ்ந்தால் நீ சுயநலமாய் நீ மட்டும்தான் உன் வாழ்க்கையில் ஒத்தையாக இருப்பாய். ஓசையில்லாத இசைக்கருவி போல. முதலில் ஏன் இப்படி என்னை படைத்துள்ளீர்கள் என்று என்னிடம் நீ முறையிடுவதை நிறுத்து. உன்னிடம் நிறைய திறமைகள் உள்ளது, ஆனால் அதை செயல்படுத்த தெரியவில்லை. வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து அதில் தேங்கி நின்று முன்னேறாமல் சோம்பேறியாக இருந்தால் வாழ்க்கையில் நீ நின்று கொண்டேதான் இருப்பாய். நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கையில் முதலில் உனக்கு எது தேவையுள்ளது, எது தேவையில்லாதது என்று பட்டியலிடு. தேவையுள்ளவற்றை முன்னே நிறுத்து. அதற்கான முக்கியத்துவத்தை கொடு. அதற்காக உழைத்து போராடு. நிச்சயம் எல்லா விஷயத்திலும் நீ முக்கியமாக திகழ்வாய். உன்னோடுதான் நான் என்ற உன் வெற்றி வராகித்தாயிருக்கிறேனே. என் பரிபூரண அருளும் ஆசியும் எப்போதும் உனக்கு உண்டு. நீ ஜெயமாக நன்றாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயரோடு வாழ்வாய். ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? கோபத்தால் நீ எதை சாதித்தாய் சொல்? கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா என்ன? கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதைப் போன்று உணர்கிறாய் என்றால் அதற்கு காரணம் நீதான். உன் முன் கோபம்தான். என் மீதும் கோபப்படுகிறாய். உன்னோடுதான் இருக்கிறேன். ஆனால் நீயோ நான் உன்னை நிர்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகிறாய். உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது. ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கிறது. எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு. கஷ்டம் வலி இங்கு யாருக்கு இல்லை சொல்? ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் ஒன்று கர்ம வினைதான் காரணம்.
இன்னொன்று, நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது. கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கத்தான். உன் அன்னையான நான் உனக்கு உலகமாய் தெரிகிறேன். அதை நீ உணர்ந்து கொள். பிறகு எப்படி உன்னை விட்டு நான் போவேன் என்று நீ நினைக்கிறாய்? இதுவரை உன்னுடைய பிரச்சனைகளை தீர்க்க வழி தெரியாமல் தவித்த நீ நிவாரணம் தேடி எவ்வளவோ இடங்களை சுற்றி விட்டாய். இப்போது நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என நம்புகிறேன். என்னுடைய இப்போதைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் அருளால் அவை அனைத்தும் காணாமல் போய்விடும் என்பதை முழுமையாக நம்புகிறேன். உங்கள் மீது மாறாத விசுவாசம் வைத்து காத்திருக்கின்றேன். என் விசுவாசத்தை திடப்படுத்தி என்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து காத்தருள்வீராக என்று வேண்டுகிறாய். எனது நோய்கள், கடன், பிரச்சனை, பிற தொல்லைகள் அனைத்தையும் விலக்கி என்னை உங்கள் அருள் காக்க வேண்டும் என்று நீ என்னிடம் மண்டியிடுகிறாய். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், கஷ்ட காலங்களில் தைரியத்தை இழக்கக்கூடாது. உன்னால் நடக்க முடியாத போது சுமக்க தயாராக இந்த வராகி அன்னை உன்னுடனேயே இருக்கிறேன். அதை நீ நினைவில் வைத்து கொண்டால் வாழ்க்கை பயணம் சுலபமாகும். முடிவும் கண்டிப்பாக இனிமையாக இருக்கும். என் பிள்ளையே, உன் மனதிற்கு வேலையே ஏதாவது தேவையற்ற கவலைகளை நீ கண் விழித்ததும் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துவதே ஆகும். அந்த மனதை ஞானத்தால் வெல்ல முடியும். அந்த ஞானம் உனக்கு கிடைக்கத்தான் சில நேரம் நீ தனித்து விடப்பட்டது போல சூழல் வருகிறது. அவையெல்லாம் உன்னால் எதையும் தனியாக சாதிக்க முடியும் என்று உன்னை பலப்படுத்தவே. ஆனால் உன் மனம் தேவையற்ற பயத்தை உருவாக்கி பலவீனப்படுத்தும். அந்த மனதிடம் சொல், என்னோடு என் வராகித்தாய் இருக்கிறார், என் திறமைகளை நான் வெளிப்படுத்தி வெற்றி பெறுவேன் என்று சொல். உன் வேலைகளை உற்சாகமாக தொடங்கு. உனக்கு துணையாக உன் அன்னையான நான் இருக்கிறேன் குழந்தையே. நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதை மட்டுமே நீ முடிவில் காண்பாய். உன் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். என்னை அன்போடு கூப்பிடுகிற எல்லோருக்கும் அவர்கள் கூப்பிடும் போதெல்லாம் ஓடி வந்து நான் காப்பாற்றுகிறேன். துன்பத்திலும் சோகத்திலும் பிரச்சனையிலும் விழுந்து போகிற அனைவரையும் தூக்கிவிடுவதற்காகவே இப்போது நான் வந்து இருக்கிறேன். கவலை, கஷ்டம், பிரச்சனை என உன்னை குறுக்கிடுகிற எதுவும் கடந்து போகக்கூடியவை. இவை எல்லாவற்றையும் விட மிக பெரியவரான உன் அம்மா நான் அனைத்தையும் நசுக்கி போட்டு உன் நலனை விசாரித்து உனக்கு மிகுதியான பலனை தருவேன். அற்புதங்களை நான் கொடுப்பதை உன் கண்களால் கண்டு உள்ளத்தால் நீ உணரலாம். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது குழந்தையே. சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே என் தர்மம். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். அனைத்து நலன்களும் உனக்கு கிட்டும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நீ நம்பு.
நான் உன்னோடு வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையோடு உன் கடமையை நீ செய் என் குழந்தையே. உனது உள்ள சுமையின் பாரங்களை சுமக்க முடியாமல், வெளியே இறக்கி வைக்கவும் வழி தெரியாமல் மனதுக்குள் கதறுகிற உனது மனக்குமுறல் என் காதுகளில் எதிரொலிக்கிறது. யாரும் இல்லையே என்னை புரிந்து கொள்ள என அங்கலாய்க்கும் உன் உள்ளத்தின் உணர்ச்சி கொந்தளிப்புகளை கட்டுப்படுத்திட என்னை விட்டுவிட்டு நீ யார் யாரையோ நோக்கி ஆறுதலுக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறாயே. அதை நினைத்து நினைத்துதான் நேற்று இரவு முழுவதும் நான் உறங்கவே இல்லை. உன்னையே நினைத்து கொண்டு இருக்கிறேன். பிரச்சனைகள் தலைக்கு மேல் போகிறது என்று துடிக்கிற நீ உன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெற இன்னொருவரின் மீது நம்பிக்கை வைத்து அவரை நாடுகிற நீ ஏன் என் மீது நம்பிக்கை வைக்கவில்லை? நம்பிக்கை வைத்து பொறுமையோடு காத்திருந்தால் உன்னை உன் அன்னை நான் அரசனாக உயர்த்துவேன். வாழ்வில் இனியும் எனக்கென்று என்ன சோதனைகளை வைத்து இருக்கிறீர்கள் என்ற உன் ஆதங்கம் புரிகிறது. வாழ்வில் சோதனை என்பது சாதாரண இயற்கை நிகழ்வுதான். ஆனால் அவற்றில் யார் யாருக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் சூழ்ந்தது, அதன் மூலம் அவர்கள் பெறப்பட்ட பாடம் என்ன என்பதில்தான் என் வழிகாட்டல் உனக்கு புரியும். உனக்கு நான் உணர்த்தும் தேடல் முற்றிலும் வேறுபட்டது. அதற்கான தகுதி உன்னிடத்தில் அதிகமாகவே கொட்டி கிடக்கிறது. வாழ்வில் நிறைவும் மன நிம்மதியும் எப்போதும் நிரம்ப வாழ்வாய் என் குழந்தையே. என் ஆசீர்வாதங்கள் உனக்கு நல் வாழ்க்கையை அமைக்கும். தாங்கி பிடிக்க தாயாய், தூக்கி நிறுத்த தந்தையாய் உன் அன்னை நானிருக்க நீ வீழ்ந்து போவது கிடையாது. உன் மனநிலையை உன் அன்னையான நான் அறிவேன். தற்போது உன் கண்கள் கலங்கிக் கொண்டு இருக்கிறது. நீ படும் வேதனையை நினைத்து, துயரங்களை நினைத்து ஒரு நாள் விடியாதா என்று அழுது கொண்டு இருக்கிறாய். அனைத்தும் நீ நினைத்தபடி நன்றாக நடக்கும். எப்போதும் எதற்காகவும் அஞ்சாதே. காலத்தின் கட்டாயம், அதற்கு தகுந்தவாறு உன்னை நீ மாற்றிக்கொள். உன் அம்மா நான் இருக்கிறேன். உன் கர்ம பலன்கள் விலக விலக அனைத்தும் படிப்படியாக குறையும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை முதலில் தெரிந்து கொள். புத்திசாலித்தனமாக நடந்து கொள். அதன் பிறகு நீ நினைத்தது அத்தனையும் சிறப்பாக நடக்கும் என் குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை பாதுகாப்பதே என் கடமை. அனைவரும் பாராட்டும் வண்ணம் நீ வாழ்க்கையில் உயரப் போகிறாய். இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். உன்னோடு உன் அன்னையான நான் இருக்கிறேனே. அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். என் பரிபூரண ஆசீர்வாதத்தால் அனைத்தும் மாறிவிடும். என்னை சரணாகதியடைந்தால் நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன். நான் உன்னை யார் மூலமாவது சோதனையில் சிக்க வைத்து நோக செய்யும் போது, கஷ்டம் தரும்போது நாம் கோபப்பட்டு பதிலுக்கு சண்டை போடக்கூடாது.
கஷ்டத்தை நான் தரும்போது நீ எல்லாம் ஒரு கடவுளா, என்னை கைவிட்டு விட்டாயே, உனக்கு கண்ணே இல்லையா, நீ கல் நெஞ்சக்காரியா என்று கேட்கவும் கூடாது. என்னை விட்டு நீ விலகவும் கூடாது. சோதனை, பிரச்சனை, கஷ்டம் இவையெல்லாம் உன் நன்மைக்காகவே தரப்படுவதால் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டாலும் பொறுமையாகவாவது நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நீ திட்டும்போது மென்மையான மனம் படைத்த உன் அன்னையான என் மனம் நோகும். திட்டும்போது நீ பாவத்தை பெருக்கிக் கொள்கிறாய். நான் உனக்கு புண்ணியத்தை சேர்க்க கஷ்டத்தை கொடுத்தால் நீ பாவத்தை பெருக்கும் விதத்தில் வார்த்தையால் காயப்படுத்துகிறாய். இதை நினைத்து என் மனம் கஷ்டப்படுகிறது. என் அம்மாவே, என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், இன்னும் கூட செய்யுங்கள். இதோ உனது அடிமை என்று தலையை நீ தாழ்த்திப்பார். அந்த கனிந்த மனம் உருகி உடனடியாக சோதனையை நிறுத்தும், சாதனையை உன் கண்களுக்கு காட்டும். வாழ்க்கையில் உள்ள உன் நிம்மதி, சந்தோஷம், மன நிறைவு, கஷ்டம், வெற்றி, தோல்வி என இவைகள் எல்லாம் விதி என்ற வார்த்தையான வடிவில் தோன்றுவதுதான். அதில் யாரானாலும் அனுபவித்து ஆக வேண்டும். உன் மனம் என்பதை நீ அறியும் முன்பாகவே உன் தெய்வமான உன் உயிராய் உன் மனதில் என்னை நாள்தோறும் போற்றும் உன் அன்னை அறிந்து விடுவேன். வானளவில் பறந்து இருக்கும் ஆகாயத்திற்கே ஒரு எல்லை இருக்கிறது. ஓடும் ஓட்டத்தின் வேகத்தை கணக்கிட இயலாத நீருக்கும் ஒரு எல்லை உண்டு. அது சங்கமிக்கும் இடம். ஜோதியாய் எரியும் நெருப்புக்கும் ஓர் எல்லை உண்டு. அதுவும் சங்கமிக்கும் இடம் சிவம். ஞானம் அலைப்பாயும் காற்று கண்ணில் தெரியாது. அதற்கும் ஓர் எல்லை உண்டு. புயல் என்ற ரூபத்தில் அதுவும் கடல் கடந்து போகும். வாயு என்ற ரூபத்தில் இருக்கும், அதற்கும் ஒரு எல்லை உண்டு. கடந்து போக கடவுளின் ரூபமான ஐம்பெரும் பஞ்சபூதங்களுக்கு எல்லை என்ற அளவில் கடவுள் கொடுத்துள்ளார். இவற்றின் அடிப்படையில் அமைந்ததே இயற்கை. ஆயிரம் நீ போராடினாலும் உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் நம்பிக்கையையும் பொறுமையையும் நீ கையாண்டால் வாழ்வில் அர்த்தங்களை உணர்ந்து வாழ்வதற்காக போராடிய அனைத்து யுத்தங்களிலும் நீ ஜெயிப்பாய். பயப்படாதே, திகைக்காதே, பதறாதே. விதி உனக்கு எதிரே இருந்தாலும் உன் அன்னையின் நாமத்தை உச்சரி. உன் வலிகளும் வேதனைகளும் பறந்தோடிவிடும். நீ அடையும் தெளிவின் ஒளி ஞானத்தின் ஒளியாய் இருக்கும். உனக்கு ஏன் இந்த குழப்பம் வாழ்க்கையில் என்பதை நீ வழிகளாய் பார். அதில் இருக்கும் நுட்பங்கள், அர்த்தங்கள் எல்லாம் உனக்கே புலப்படும். நீ நல்ல பிள்ளைதான். உன் மனதை போட்டு நீ குழம்பிக் கொள்ளாதே. கஷ்டம் நல்லவர்கள் எதிர்மறையானவர்கள் என்பதை பார்த்து வருவது இல்லை. இயற்கையின் நியதி எல்லோருக்குமே ஒன்றுதான்.
ரயிலின் தண்டவாளத்தில் இரண்டாய் வளைந்து ஒரே திசையில் போகும். கம்பியால் உருவான பாதை, அதில்தான் ரயில் ஓடும். அதை உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டுப்பார், உனக்கான பதில்கள் கிடைக்கும். அவைகள் இரண்டும் நல்லதும் கெட்டதும் இன்பமும் துன்பமுமாயிருந்தால் வாழ்க்கை போகும் பாதைக்கு அர்த்தம் புரிந்து செல்ல முடியும். அவற்றுள் ஒன்று இல்லை என்றாலும் ரயில் தடம் புரண்டுவிடும். அதே போலவே வாழ்க்கையும் நிச்சயம் உனக்கான நியதி கிடைக்கும். உன் அழுகை குரலால் என் மனம் ரணமாக்கி இருப்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை எப்படி நான் அதில் காயப்பட விடுவேன்? நிச்சயம் உனக்கான வெளிச்சம் விடிவெள்ளியாய் கிடைக்கப் போகிறது. கலங்காதே குழந்தையே, உன்னையும் உன் குடும்பத்தையும் நிச்சயம் நான் செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். ஒன்று மட்டும் நினைவிருக்கட்டும், எதை விதைக்கிறாயோ அது முளைக்கும். எதை மற்றவர்களுக்கு செய்கிறாயோ அதுவே திரும்பவும் வரும். அதனால் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எப்போதுமே எதற்காகவும் நீ தளர்ந்து விடாதே. வாழ்க்கையில் இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பு உனக்கு இப்போது வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும் வழியை பார்.